தயாரிக்கிற Surya நாற்பத்தஞ்சு படம் படப்பிடிப்பு எந்த நிலைமையில இருக்கு, எவ்வளோ முடிஞ்சிருக்கு, படம் எப்போ ரிலீஸு?
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், Surya forty five shooting இன்னும் ஒரு வாரத்தில் முடிய போகுது. ஸோ இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ரிலீஸு வந்து இன்னும் அஹ், தேதி அனௌ ஒரு சரியான நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். இதனுடைய படத்தை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே ஜூன் செகண்ட் ஆர் தேர்ட் வீக்லேருந்து வர ஆரம்பிக்கும். அண்டு இந்த படம் ஒரு ஒரு celebration, complete celebration film. So அதனால் வந்து இது ஒரு அஹ், பண்டிகை நாளில் ஒரு மக்கள் கொண்டாட்டத்தோட இது வந்து கொண்டாட்டமாக இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன்.
பண்டிகைலாம் தீபாவளிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
பண்டிகை நாளாக இருக்கும்.
படத்தோட தலைப்பு அந்த கருப்பு வேட்டைக்கெல்லாம் நிறைய
இது எல்லாமே உங்களுக்கு அஹ், ஜூன் மிட்லேருந்து உங்களுக்கு வரிசையாக வந்து அதோட அப்டேட்ஸ் வர ஆரம்பிக்கும்.
கைதி சார்.
சார், இப்போ கைதி டூ எந்த அளவுக்கு இருக்கு, பாசிபிள் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஏன்னா வரிசையா லோகேஷ் சாரும் சரி, கார்த்தி சார் வரிசையா சர்தார் அப்படின்னு போயிட்டே இருக்கு.
அதோட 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 ஒர்க் ஆரம்பிச்சாச்சு. ஒரு மாதம் முன்னாடியே அதோட வ- வேலைகள் ஆரம்பிச்சாச்சு. இந்த வருஷ கடைசியில் அதனுடைய இது வேலைகள் தொடங்கும். ஸோ
ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸோட பெரிய படம் இந்த வருஷம் என்ன, யாருக்கு யாரோட கூட்டணியில எதிர்பார்க்கலாம்?
ஆல்ரெடி ஒன்று போயிட்டுருக்கு இல்லையா, அதான் மொ- அதான் பெரிய படம்.
ஃபார்ட்டி ஃபைவ் இல்லாமல் வேற என்னென்ன மாதிரியான அப்டேட்ஸ்லாம் எதிர்பார்க்கலாம் சார்?
அண்டு இப்போ கார்த்தி சாரோட இருக்கக்கூடிய அடுத்த படம் டானாக்காரன் டைரக்டர் திரு தமிழ் அவரோட டைரக்ஷனில் இருக்க படம். அது இப்போ அதனுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் ஆரம்பிச்சாச்சு. அதனுடைய நெக்ஸ்ட் மந்தில் ஆரம்பத்தில் ஷூட்டிங் நடக்க போகுது. அண்ட் then அது முடிஞ்ச உடனே இமீடியட்டாக கைதி டூ
எப்போ ஷூட் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு சார் கைதி டூ?
இந்த படம் முடிஞ்ச உடனேயும்
இல்லை எப்போ எதிர்பார்க்கலாம் ஷூட் ஆரம்பிக்குது அப்படின்றப்ப அஃபிஷியல்?
டிசம்பர்லேருந்து ஷூட் போகிற மாதிரி இருக்கும். Thank you thank you.